மீண்டும் ஒரு சம்பவம் பண்ணுறதுக்காக நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. நம்ம தல அஜித்தோட 64வது திரைப்படத்தில் ஆல்ரெடி குட் பேட் அக்லி அப்படின்ற ஒரு மாசான திரைப்படத்தை நமக்கு கொடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து தான் 64வது திரைப்படமும் ஆதிக் ரவிச்சந்திரனே இயக்குறாரு. இந்த ஒரு நிலையில இந்த திரைப்படத்துல நடிகர் மோகன்லாலையும் நடிக்க வைக்கணும் அப்படின்ற பேச்சுவார்த்தை நடைபெற்றுச்சு இல்லை. ஸோ நடிகர் மோகன்லாலுமே இந்த ஒரு திரைப்படத்துல நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாராம். ஸோ இப்போ வந்து சம்பள பேச்சுவார்த்தை எல்லாம் போய்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் ஷூட்டிங்கும் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. நடிகர் மோகன்லாலோட கேரக்டர் வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான கேரக்டர் தான் ப்ளே பண்ண போறாரு இந்த ஒரு திரைப்படத்துலன்னு சொல்றாங்க. ஒருவேளை வில்லனா இருக்குமோ, நம்ம தல அஜித்துக்கு வில்லனா நடிக்கிறாரா இவர் அப்படின்னு ரசிகர்கள்லாம் கேள்வியெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க, எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ கண்டிப்பா நமக்கு வந்துட்டு ஆதிக் பக்கத்துல இருந்து ஏதாவது அப்டேட் கிடைச்சாதான் தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த திரைப்படமும் ஒரு எட்டு திரைப்படமா அமையும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம தலைவர் அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் வெளியாக இருக்கக்கூடிய திரைப்படம் கூலி திரைப்படம். இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு ரசிகர்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியாகி சூப்பர் ஹிட்டாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை வந்துட்டு சன் பிக்சர்ஸ் தான் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ஒரு உரிமையை சேட்டலைட் உரிமம் வந்துட்டு சன் பிக்சர்ஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த உரிமத்தை வாங்கி இருந்தாலும் திரைப்படத்துக்கு ஏ சான்றிதழ் தான் வந்து கொடுத்திருக்காங்க. ஏ சான்றிதழ் கொடுக்கப்பட்ட திரைப்படம் கண்டிப்பாக டிவியில் வந்துட்டு ஒளிபரப்ப முடியாது, ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்துட்டு பார்க்கவும் முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த படத்தை நாங்கள் எப்படியா டிவியில் ஒளிபரப்ப போகிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு Kalanithi Maran மத்தியில் எழுந்திருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட்டை வந்துட்டு ரீசென்சார் செய்யணும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. இது என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ரீசென்சார் செய்வாங்களா இல்லை செய்யப்பட மாட்டாங்களா? இந்த திரைப்படத்துக்கு எதுக்கு வந்துட்டு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கணும், அவ்வளோ ரத்த காட்சிகள்லாம் இல்லையே அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில். நடிகர் ரவிமோகனோட திரைப்படத்துக்கு இப்படி ஒரு நிலைமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினச்சி பார்க்கல. ஸோ ஜீனி படத்தை பார்த்தீங்கன்னா நெருங்கியவர்களோட போட்டு பார்த்துருக்காரு நம்ம ஐசரி கணேசன் தயாரிப்பாளர். இந்த படத்தை பார்த்தவங்க ரிலீஸே பண்ணாதீங்க, படம் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படத்தோட போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது படம் நல்லா வரும், வித்தியாசமாக எடுத்திருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள்லாம் எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்காங்க. என்னதான் வந்துட்டு ட்ரெய்லராக இருக்கட்டும் போஸ்டராக இருக்கட்டும் இதுகளை வச்சு நம்மளால ஒரு படத்தை வந்து டிசைட் பண்ணவே முடியாது. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த போஸ்டரில் இருந்ததும் இருக்காது, ட்ரெய்லரில் இருந்ததும் இருக்காது, மெயின் பிக்சரில் ஒன்றுமே இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த திரைப்படத்தையும் வந்துட்டு ரிலீஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதால பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு ஐசரி கணேசன் நம்ம ரவிமோகன் மேலே. 50 நாட்கள் வந்துட்டு இந்த ஒரு படத்தை வந்து ரீஷூட் பண்ணணும், அப்படி இல்லையா இந்த ஒரு திரைப்படத்தை வந்துட்டு ஸ்கிராப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு குண்டை தூக்கி தலையில போட்டிருக்காரு. ஸோ ரவிமோகன் இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காரா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க.